சில மாதங்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் குழந்தைங்களை கடத்துறது, கொடுமை பண்ணுறது அப்படின்ற வீடியோ நிறைய பரவிச்சு. அதுக்கப்புறமா நம்முடைய தமிழக காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது, அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகளிலும் நடந்த வீடியோ தான் இது, இது நம்ம நாட்டில் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி தவறான வீடியோ பரவுனதுனால வட மாநிலத்திலேருந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் இவங்கெல்லாம் குழந்தை கடத்துறாங்க, கொடுமைப்படுத்துறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்களை தமிழ்நாட்டு மக்கள் அடிச்சதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அங்கே வந்து தமிழ்நாட்டு காவல்துறை வந்து மீட்டு எடுத்துட்டு அவங்கள திரும்ப அனுப்பிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ உண்மையாகவே ஒரு பெண் குழந்தைய ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டரை லட்சம் வரைக்கும் விற்றுருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னா, kovai டிஸ்ட்ரிக்ட்ல சூலூர் என்னும் பகுதியில் ஜிப்பன்பாளையம் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் விஜய் என்ற விவசாயி வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அவருக்கு திருமணமாகி பதினேழு ஆண்டுகளும் குழந்தை இல்லையா, அதனால ரொம்ப மன வருத்தத்திலையும் ரொம்ப கவலையில இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் சூலூரில் இருக்கிற ஹோட்டலில் அடிக்கடி போய் சாப்பிட வரான். அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது தன்னுடைய கவலையும் மன வருத்தத்தையும் அங்கே வேலை செய்யறவங்கிட்ட சொல்லுவாராம். அங்கே இருக்கிற மகேஷ்குமார், அதுக்கப்புறமா அவருடைய மனைவி அஞ்சலி, அவங்க ரெண்டு பேர்ட்டுமே சொல்லுவாராம். அவங்க ரெண்டு பேருமே bihar மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அப்படி அவங்க கிட்ட அவருடைய கவலையை சொல்லும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தைய நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரெண்டரை லட்சம் அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் ரெண்டரை லட்சம் அமௌண்ட் ரெடி பண்ணியிருக்காரு. அப்படி ரெடி பண்ணிட்டு பிறகு அதுக்கப்புறம் bihar ஐ சேர்ந்த மகேஷ்குமார் அவருடைய மனைவி அஞ்சலி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அம்மா bihar இல் இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் வந்து பூனாம் தேவி, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இதே மாதிரி குழந்தை வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. அவங்களும் பிறந்த பதினைந்தே நாட்களான ஒரு பெண் குழந்தைய எடுத்துன்னு வந்திருக்காங்க. கூடவே அந்த அஞ்சலியோடைய தங்கையான மேனகாவும் கூட்டின்னு வந்திருக்காங்க. அப்படி கூட்டின்னு வரும்போது அவங்க குழந்தையை கொடுத்துட்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் வாங்கின்னு போயிட்டு இருக்காங்க போல. அதுக்கப்புறமா விஜய் நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த குழந்தையை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்திருக்காரு. இது அங்கிருந்த உள்ளூர்காரர் பார்த்துட்டு kovai மாவட்டத்தில் உள்ள குழந்தை தடுப்பு பிரிவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து வந்து விசாரிச்சிருக்காங்க. அது உண்மைதான் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா bihar சேர்ந்த மகேஷ்குமார் அவருடைய மனைவி அஞ்சலி, தாய் தங்கையான பூனாம் தேவி, மேனகா, அவங்க நான்கு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. குழந்தையை வாங்கின விஜயன் என்பவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது ஆந்திரா டிரைவருக்கு அஞ்சு லட்சம் ரூபாயில ஒன்றரை வயது ஆண் குழந்தை வித்தது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா காவல்துறை துரிதமாக செயல்பட்டு இரு குழந்தைகளை மீட்டிருக்காங்க. மேலும் விசாரணை நடத்தின்னு இருக்காங்க. வேற எதனா குழந்தை வித்திருக்காங்களா அப்படின்றது தெரிய வருது. இந்த மாதிரி சைல்டை வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி மிகப்பெரிய அஃபென்ஸ். யாருக்குன்னா குழந்தை வேணும்னா அதற்கு சட்டப்பூர்வமாக கவர்மெண்ட் அணுகி அதற்கான டாக்குமெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் குழந்தையை தத்தெடுத்துக்கலாம்.